ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக செந்தமிழ் செல்வி நாகர்கோயிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. ஐயா, கர்ம வினை என்றால் என்ன? எனக்கு பிறந்ததிலிருந்து பல சிக்கல்கள் இருக்கிறது. பெற்றோரிடத்திலும் சரி, திருமணம் ஆன பிறகும் சரி, இன்றைய நாள் வரை நிம்மதி என்பதே கிடையாது. எந்த ஜோசியரை பார்த்தாலும் உங்களுக்கு கர்ம வினை இருக்கிறது என்கிறார்கள். அதற்கான தோஷமும் கழிக்கிறார்கள். உண்மையாகவே கர்ம வினை என்பது ஒன்று இருக்கிறதா? அது எப்படி நம்மை பாதிக்கிறது? அதை தீர்த்து கொள்வது எப்படி என்பதை சற்று விளக்கமாக சொல்லுவோம் ஐயா.
கர்ம வினை கர்ம வினை என்றது சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு பால், ஒரு பா பந்து, ஒரு பால் எடுத்துவாங்க கையில், செவுத்துல அடிங்க, மெதுவாக அடிங்க, எப்படி திரும்பி வரும்?
ம் மெதுவா வரும்.
மெதுவாக வரும். ஃபாஸ்ட்டாக அடிங்க, அதே வேகத்தில்.
அதே வேகத்துல வரும்.
இதுதான் கர்ம வினை.
ஆ
சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோதான். நீ என்னத்தை கொடுக்குறியோ அதை உனக்கு திருப்பி கொடுக்குறது தான் கர்ம வினை. அந்த செவுரு தான் கடவுள்.
ஆ
அந்த செவுரு இருந்துச்சுல, செவுத்து மேலே நீங்கள் அடிச்சிங்கல்ல, அதுதான் கடவுள்.
ஆமா.
எதை வேணா அடிங்க நீங்கள், பந்து வந்து எவ்வளோ ஃபோர்ஸ் வேணா அடிங்க.
ம்
நூறு கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக அடிச்சா நூறு கிலோமீட்டர் வரும். பத்து கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக பத்து, சும்மா கொஞ்சமாக அடிச்சா கொஞ்சமாக வரும். செய்வினையை இது சாரி இந்த கர்ம வினையை சுருக்கமாக சொல்லணும்னா இதில் சொல்லிடலாம்.
ம்
கடவுள் தான் அதை தீர்மானிக்கிறார்.
ம்
அதில் நல்ல வினைகளும் உண்டு, தீய வினைகளும் உண்டு. ஆனால் நல்ல வினைகள் மட்டும் நீங்கள் ஒரு பூவை எறிஞ்சிங்க அப்படின்னா அந்த பூ போய் அங்கே விழுந்து, அந்த பூவிலேருந்து வர வேண்டிய விதை அங்கே விழுந்து, அந்த விதை மரமாகி மரத்துலேருந்து ஒரு விதை நீ போட்டதுக்கு நூற்றுக்கணக்கான பழங்கள். இது நன் நல்ல வினை.
ம் நல்ல வினை
கர்ம வினையிலேயே நல்ல வினை. நல்ல வினை இப்படி கிடைக்கும், ஒன்றுக்கு நூறு மடங்கு கிடைக்கும்.
நூறு பழங்கு. ம்
கர்ம வினைக்கு நீ என்ன பண்றியோ அதுதான் உனக்கு கிடைக்கும். அதுக்கு ரெண்டு மடங்கு அதிகமாக வந்துட்டா கூட நீ தாங்க முடியாது.
ம்
மூணு மடங்கு அதிகமாக வந்துட்டா கூட மனுஷன் தாங்க முடியாது.
தாங்க முடியாது, தாங்க முடியாது.
என்ன நீங்க பண்றீங்களோ அது நம்மளுக்கு கிடைக்கிறது தான் கர்ம வினை. அது வந்து ரெண்டு வகையா சொல்லலாம். புனர்ஜென்ம வினை, போன ஜென்மத்தில் நான் பண்ண கர்ம வினைகள், அதை சுமந்துட்டே வந்து திருப்பி இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிறது நம்ம. ஐயா நான் தான் இந்த ஜென்மத்தை எந்த தப்பும் பண்ணலையே, இந்த ரொம்ப இந்த ஜென்மத்தை ரொம்ப நல்லவனா இருக்கேன், எந்த பாவமும் பண்ணல, அன்னதானங்கள் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன், சூடையும் அதெல்லாம் கொடுக்குறேன், எல்லாம் கொடுக்குறேன். ஆனா எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு வியாதி, இந்த மாதிரி ஒரு நோய்? போன ஜென்மத்துல பாவம் பண்ணது நான் என்னையா பண்ணேன்? போன ஜென்மத்துல ஏதோ புத்தி கெட்டுத்தனமா பண்ணியிருப்பேன். அப்படி கிடையாது. ஏற்கனவே இதை பத்தி உங்ககிட்ட சொன்னேன் நான். எப்படின்னா, கடவுள் எல்லாத்துக்கும் வழி கொடுத்துருப்பாரு. முதல் ஜென்மத்துல ஏதோ தப்பு பண்ணிட்டேன், பண்ணக்கூடாத தப்பெல்லாம் பண்ணிட்டேன், அடுத்த ஜென்மத்துல நீ அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு அவகாசம் கொடுத்தாரு. நீ வாழ்ற ஜென்மத்திலே கொடுப்பாரு. எந்த ஜென்மத்திலையும் நீ தவறு பண்ணியோ அதே ஜென்மத்தை திருத்திக்கிறதுக்கு அவகாசம் கொடுப்பாரு. எப்படின்னா, இவன் போய் ஒரு ஒரு ஆள் போய் ரோட்ல உக்காந்துருக்காரு.
ரோட்ல உக்காந்துருக்காரு, ஏதோ ஒரு பெரிய பாவம், பண்ணக்கூடாத பாவம் பண்ணிட்டு வந்துட்டு உக்காந்துட்டார். உக்காந்துருக்கும் போது ஒரு அம்மா வந்து சாப்பாடு கேட்குது. ஏச்சே ஏத்தே போ அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு பையன் அந்த ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கான். இவர் கல்லை தூக்கி போடுறாரு. அந்த கல்லு மேல கால் அடிபட்டு கீழே விழுறாரு. அந்த பையனை கூட போய் தூக்க மாட்டேன்றான்.
ம்.
புரியுதா? ஒரு மாடு வருது, மாடு கண்ணுக்குட்டி வருது. மாடு கண்ணுக்குட்டி வந்தோடனே சும்மா இருக்காம குச்சியை திரும்ப துரத்தி துரத்தி அடிக்கிறான். ஆனா இது மூணுமே அவனுடைய அவகாசங்கள்.
ம்.
மாடும் கண்ணுக்குட்டியும் அவனுக்கு பிறக்க போற பிள்ளையாவும், மாடு வந்து அவங்க அம்மாவும் வந்துச்சு, பிறந்த பிள்ளையாவும் அம்மாவும் வந்துச்சு.
ம். அம்மாவா வந்துச்சு.
இந்த ரெண்டு பேர் மூலியமா இந்த கர்மவினையை தீர்த்துக்கோடா, தீர்த்துக்கல. முருகப்பெருமான் பாலகனா வந்தாரு, அது மூலியமா தீர்த்துக்கோடா, தீர்த்துக்கல.
ம்.
முதல்ல வயசான பாட்டியா சக்தி தேவி வந்தா, அவங்க மூலியமா தீர்த்துக்கோடா, தீர்த்துக்கல.
ம்.
இந்த மாதிரி கடவுள் அவகாசங்கள் கொடுத்துட்டே தான் இருப்பார். உன்னுடைய கர்ம வினையை நீ தீர்த்துக்கிறதுக்கு அவ்வளோ அவகாசங்களை கொடுத்தோம். அவ்வளத்தையும் தட்டி கழிச்சதுனால அடுத்த ஜென்மத்துல மறுபடியும் அவகாசம் கொடுக்குறார். அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவ்வளோ பாவங்கள் பண்ண அப்புறமா அடுத்த வருஷம் செல்வந்தர் வீட்டுல பிறக்க வைக்கிறார். செல்வந்தர் வீட்டுல பிறக்க வச்சு காசு பணம் எல்லாம் ஆடம்பரமா வாழ வைக்கிறார். வாழ வச்சு இப்போவா தான தர்மங்கள் பண்றான்றார். அடுத்த ஜென்ம செல்வந்தர் வீட்டுல பிறந்ததுனாலயோ அல்லது அவங்க அப்பா அந்த மாதிரி கற்றுக் கொடுத்ததுனாலயோ அல்ல அவங்க அம்மா அந்த மாதிரி கற்றுக் கொடுத்ததுனாலயோ அதிலே ஈடுபட்டதுனாலயோ ஏதோ ஒரு வகையில பிறந்ததுல இருந்தே தான தர்மங்கள் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம டாடா கம்பெனி ஓனர் மாதிரி. டாடா கம்பெனி ஓனர் பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா, ரத்தன் டாட்டா அவர்கள் நிறையா பண்ணியிருக்கிறாரு.
எவ்வளவு தானங்கள் பண்றாரு. அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவருடைய கர்மம் அந்த ஜென்மத்தோட தீர்ந்துரும். அவ்வளோ பணம் வந்த அப்புறமாவும் அந்த பணத்தை வச்சுட்டு ரோட்ல படுத்துருக்க பிளாட்ஃபார்ம்ல படுத்துட்டு இருக்கவங்க மேலே போய் கார் ஏற்றிடுறது, காலெல்லாம் உடைச்சிடுறது குடி போதையில, அதுக்கப்புறமா கே கேஸ் இல்லாமல் பண்ணிடுறது, கா காசு இருக்குன்ற இதில் எவ்வளோ பேர் காசு இருக்குன்றதுல எவ்வளோ எவ்வளோ தவறுகள் பண்ணுறாங்க, ரொம்ப தவறுகள்லாம் பண்ணிருக்கு.
ம். ம். எவ்வளவு பண்ணிடுறாங்க, பணத்தால அதை ஈடு கட்டிடலாம் அப்படிங்கறதெல்லாம் நினைக்கிறாங்க.
அந்த மாதிரி எல்லாம் பண்ணிடுறது. இந்த மாதிரிலாம் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் அடுத்த ஜென்மத்திலையும் நீ பணத்தாலே விளையாடிட்டு இருந்தா அதுக்கு அடுத்த ஜென்மத்துல உனக்கு ஒரு கால் இல்லை, ஒரு கை இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லை, ஏதோ ஒண்ணு, ஏதோ ஒரு தண்டனை உண்டு.
ம்.
அப்பா இல்லை, அம்மா இல்லை, ஆஹ் சாப்பாட்டுக்கு வழி இல்லை, படிப்பு மண்டைக்கு ஏறலை, நீ போய் காரா வேலை செஞ்சு மேசன் வேலை செஞ்சு நீ இப்படிதான் இருக்கணும் சொல்றாங்களே. யாரை வேணா கேளுங்க, தலையெழுத்து என்ன பண்றது அப்படின்றாங்க.
ம்.
தலையெழுத்து நான் சும்மா எழுதிட்டாங்களா?
ஆஹ் அந்த கர்ம வினை எழுதுறது.
கர்ம வினை தான் எழுதுறது. அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு செய்வாங்க, கொடுப்பாங்க, தண்டனையா கொடுப்பாங்க. அந்த தண்டனையை கொடுக்கும் போதே தங்கச்சியா ஒண்ணு, பொண்ணா ஒண்ணு, மகளா ஒண்ணு எல்லாம் கொடுப்பாங்க. அவங்க கிட்ட அவங்களுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் சரியா பண்ணி அந்த பாவத்தெல்லாம் கழுவிட்டீங்கன்னா அடுத்த ஜென்மத்துக்கு கிடையாது.
ம்.
அந்த பாவம்லாம் கழுவாம வரும்போது தான் இந்த மாதிரி தீர்க்க முடியாத கஷ்டங்கள். இப்ப அந்த அம்மா சொல்லிச்சு பாருங்க, எது எடுத்தாலும் கஷ்டம் வருது, எது தொட்டாலும் கஷ்டம் வருது, எது தொட்டாலும் கஷ்டம் வருது. அவ்வளோ நம்ம பாவங்கள் பண்ணியிருக்கோம். கர்மவினை என்ற வார்த்தை உங்களுக்கு சொன்னது உண்மையா இருந்தா, உங்களுக்கு கணிச்சவங்க கரெக்டான ஆளுன்னா கர்மவினை தான் காரணம்னா அதுக்கு இதுதான் காரணம்.
ம்.
என்ன காரணம்? உங்களுக்கு கர்ம வினை தீராத காரணம். நீங்க பல ஜென்மங்கள் பல அவகாசங்கள் கொடுத்து நீங்க அதை தீர்த்துக்கல, கழிச்சிக்கல.
குடு
இப்போ அதனால எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்ட்ரீமா கொடுத்துட்டாரு.
ம்.
அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலில் உங்களால தாங்க முடியல. இப்போ நான் கேட்டு அளந்துட்டு சுத்திட்டு இருக்கீங்க. இதுதான் விஷயம். சரி, இப்போ இது தீர்த்துக்கு வழி இருக்குதா? முதல்ல உணரணும். தவற உணராதவங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க இந்த வாழ்க்கையில, இந்த உலகத்துல?
ஆமா.
தவறே என் பொண்டாட்டி செஞ்சது தாங்க தப்பு, நான் செஞ்ச தவறே கிடையாதுங்க. அடிச்சு சொல்லுவான் கணவன், அவர் செய்யறதாங்க தப்பு, என் மாமியார் செய்யறதாங்க தவறு, நான் கரெக்டா தாங்க இருக்கிறேன், என் கூட பிறந்தவ அவ செஞ்சதுதான் தப்பு, அந்த சொத்து நான் வேணுன்றதுல எந்த தப்பும் கிடையாது. அடிச்சு சொல்லுவான், ஏய் தப்பு கரெக்டுன்னு பார்க்காதயா, அவ பாவம்யா, கட்டி கொடுத்தீங்க, எல்லாம் சொத்து சுகம்லாம் கொடுத்தீங்க, புருஷன் எல்லாத்தையும் குடிச்சு அழிச்சிட்டான், இன்னைக்கு சாப்பாட்டுக்கு வெளியில இல்லாம நடுத்தர நிக்கிறா, எங்க போவா? அம்மா சம்பாரிச்சது அப்பா சம்பாரிச்சது இருக்குதேன்னு கேட்க வந்திருக்கா. உனக்கு தான் உனக்கு தேவைன்ற அளவுக்கு போய் மிச்சம் தானே இருக்குது. நீ தப்பா கரெக்டா நீ இப்ப பாத்தியன்னா அதுவும் கர்மா தான்.
ம்.
ஐயோ தங்கச்சி ஆச்சு, அவளுக்கு ஒரு பங்கை கொடுத்துடலாமே அப்படின்னு நீ கொடுத்தீன்னா உன்னுடைய பாவத்தை நீ கழிக்கிற. இல்லையே நான் கரெக்டாக தானே செஞ்சேன், எனக்கு ஐம்பது ரூபான்னா அவளுக்கு ஐம்பது ரூபா, ஐம்பது கோடி எனக்குன்னா ஐம்பது கோடி, ஐம்பது லட்சம் எனக்குன்னா ஐம்பது லட்சம் அவளுக்கு, அன்னைக்கே பிரிச்சாச்சு, கரெக்டா பண்ணி முடிச்சாச்சு, இப்ப எனக்கு கர்மா வராது அப்படின்னு நினைக்க முடியாது.
ம்.
அவ எண்ணத்துல இருக்கா, கஷ்டத்துல இருக்கிறா, சாப்பாடு வழி இல்லாம இருக்கிறா.
ம்.
உன்னால் நினைச்சா அவளுக்கு உதவ முடியும். கூட பிறந்தவன்ற உரிமை அவளுக்கு இருக்க வந்து கேட்கிறா. கூட பிறந்தவ அவளுக்கு பண்ணி ஆகணுன்ற கரு கருணை உனக்கு இருந்துச்சுன்னா கர்ம வினை தீரும், இல்லைன்னா தீராது.
ம்.
அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கிலோ தான் இந்த கழிவு ஒருத்தர் நிறைய பேர் அதுதான். யார் வேணா எடுத்துக்க, நை நிறைய நைன்டி பர்சன்ட் ஆஃப் பீப்புள்ஸ் அதை உணர்றதே கிடையாது. நீ என்ன தவறு செஞ்ச, உணதா எங்க தவறு செஞ்ச, அவர் சொல்லவே மாட்டார் கடைசி வரைக்கும். இல்லைங்க தவறு இல்லைங்க, நான் கரெக்டாக தாங்க செஞ்சேன், நான் கரெக்டாக தாங்க செஞ்சேன். ஒரு மாமியார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருந்தேன் நான். ஒரு மாமியார் எனக்கு ஃபோன் பண்ணது, அழுது தேம்பி தேம்பி அழுது. என்னம்மா ஆச்சு? தங்கம் மாதிரி பொத்தி பொத்தி வளர்த்தாங்க என் பிள்ளைய, என் பொண்ணை கட்டி கொடுத்தாங்க. கட்டி கொடுத்ததுல ரொம்ப டார்ச்சருங்க, இருக்க முடிய மாட்டேங்குது, ரொம்ப டார்ச்சருங்க, இந்த மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்க. சரி வாமா நேரில் பார்க்கலாம், என்னதான் பிரச்சனை, செய்வன பிரச்சனையான்னு பார்த்தா செய்வன பிரச்சனை இல்லை. ஒருவேளை மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னா கூட அந்த மாதிரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அப்படி பார்த்தா அப்படியா சூப்பரா இருக்கு, கணவன் மனைவிக்கு அதுக்கும் நல்லா இருக்குது. ஏன் அவ சரி குணாதிசயம் மாமியார் அப்படி இருக்கும்னு பார்த்தா அப்படியும் கிடையாது. அவர் ரொம்ப தங்கமான மாமியார்காரி, ரொம்ப நல்லவ. ஆனா ஏன் இந்த மருமகள்கிட்ட மட்டும் இப்படி கரிச்சு கொட்டுறா, எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லி சோழி பிரச்சனைலாம் போட்டு பார்த்தா கர்ம வினைன்னு வருது. என்ன கர்ம வினை? எந்த ஜென்மத்து கர்ம வினை? இந்த ஜென்மத்து கர்ம வினை தான் இப்ப செஞ்சதுதான்.
ம்.
முற்பகுதியில ப- செஞ்சது.
எப்போ என்ன செஞ்சாங்க, ஏது செஞ்சாங்க? வீட்டுக்கு வந்த மருமகளை இந்த மாதிரி பண்ணி பண்ணியே டைவர்ஸே வாங்க வச்சிருக்காங்க. யார் யாரு? இந்த அம்மாவும் இந்த அம்மாவோட மகளும்.
ஆமா.
எந்த மகளுக்காக இந்த அம்மா வந்து இப்ப பேசுதோ அந்த மகளும் இந்த அம்மாவை சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க, டைவர்ஸே வாங்க வச்சு அமைச்சிருக்காங்க.
ம். ம்.
ரொம்ப கொடுமை பண்ணிருக்காங்க, அந்த அளவு கொடுமை பண்ணிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரிலாம் நடந்துச்சாமாம்? நீங்க நான் மெதுவா கேட்கிறேன் ஃபர்ஸ்ட். ஆமா, உங்க வீட்டுக்கு வந்த பெண்மணிக்கு யாருக்காவது இந்த மாதிரி நடந்துச்சா? அந்த மாதிரிலாம் அது நடக்கலாம். தங்க மாதிரி பார்த்துக்கணும், ஒரு பொண்ணு இருந்துச்சு, தங்க மாதிரி பார்த்தா டைவர்ஸ் ஆயிடுச்சு, அப்ப போயிடுச்சு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உணர மாட்டேங்குது.
ம்.
இல்லைங்க நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேங்க அப்படி உணர, அதான் அந்த உணருதல்.
ம்.
என்ன தவறு செய்யறியோ அதை நீ உணர்ந்துட்டனாவே பாதி கர்மா தீர்ந்துச்சு.
ஆ. இந்த வா பிறவியில செஞ்சது இந்த பிறவிலேயே அது சேர்ந்துரும்.
ஆஹ் அதான் இந்த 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 பிறவில செஞ்சுதான் இந்த பிறவில ஒரு வாய்ப்பு கொடுப்பார் கடவுள்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
அந்த வாய்ப்பு கொடுக்கும் போது நீ உணர்ந்துருன்றேன்.
ம்.
அந்த வாய்ப்பு கொடுக்கும் போது நீ உணர்ந்துட்ட அப்படின்னா அந்த உணரும் போதே பாதி கர்மா தீந்துரும்.
ஆ.
ஐயோ தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னும் போதே என்ன ஆகும், பாதி கர்மா தீந்துரும்.
ம். கர்ம தீந்துரும்.
தப்பு பண்ணிட்டோமே அதுக்கு பிராயச்சித்தம் பண்ணி ஆகணும்னு நீ தேட ஆரம்பிக்கிற பாரு, அந்த தேடல மீதி கர்மா தீரும்.
ம். தீந்துரும்.
நீ செஞ்ச செய்யல அடுத்ததுப்பா, அதனால அவங்க பிரயோஜனம் அடைஞ்சாங்க அடையல அடுத்தது.
ம்.
தேடுற தேடுற தேடுறது ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணி ஆகணும், அவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், இப்படி பண்ணிடணும், அப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் தேடுற. கடைசியில அது கடிச்சிச்சு, கடைசியில ரிசல்ட் இருக்கு, ரிசல்ட் இல்லை, அது இல்லை.
ம்.
மனசார தேடினியா, உன் மனசு அது வருடிச்சா, இதுலயே கர்மா தீந்துரும்.
ஆ. தீந்துரும்.
அதை விட்டு நீங்க போய் அந்த தானம் பண்றேன், இந்த தானம் பண்றேன், இது பண்றேன், அது பண்றேன், அதெல்லாம் பண்ணா போயிடுமா அப்படிலாம் கிடையாது.
உணரும்போது. ம். உணரும் போதே அது.
உணரும் போதே பாதி போயிடும். உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த கர்மாவை தீர்த்துக்கிறதுக்கு நீங்க என்ன தேடுதல்னு வைக்கிறீங்க? நான் ஒண்ணு ரெண்டாவது விஷயம், ஐயா நான் என்ன பண்ணனே எனக்கு தெரியலையே, நான் போன ஜென்மத்துல பண்ணனா, இந்த ஜென்மத்துல பண்ணனா, எப்ப பண்ணனே எனக்கு தெரியலையே, அப்போ நான் என்ன சொல்றது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்.
ம். ம்.
அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவனுடைய அடிப்படை ஆதாரத்தை, ஒரு மனுஷனுடைய அடிப்படை ஆதாரத்தை உறுதிப்படுத்தணும். அந்த மாதிரி உறுதிப்படுத்துனீங்கன்னா கர்ம வினை தீரும். இப்போ நாங்க ஒரு குரூப் வச்சிருக்கோம், அகத்தியர் ஆன்மீக சங்கம் ஜென்ரல் குரூப்னு குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்ல என்ன பண்றோம், மாசம் மாசம் கர்மத்தை தீர்த்துக்கிறோம். எப்படி தீர்த்துக்கிறோம்? எங்களால முடிஞ்சது இருநூறு, முந்நூறு, ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், அஞ்சாயிரம், பத்தாயிரம், ஐம்பதாயிரம் வரைக்கும் எல்லாம் கூட கொடுக்குறாங்க.
ம்.
எல்லாம் போட்டு கையில இருந்து காசெல்லாம் போட்டு ஒருத்தனுடைய அடிப்படை ஆதாரம், அவனுக்கு என்ன அடிப்படை ஆதாரம்? அவன் உணவு இல்லை, உணவு ஒரு வேளைக்கு,
உன் ஆ.
உணவு ஒரு வேளைக்கு.
ஓகே.
அவனுக்கு படிப்பு அடிப்படை ஆதாரம்.
ஆ.
அவன் படிச்சு நாளைக்கு ஒரு இன்ஜினியர் ஆயிட்டான்னா அவன் குடும்பத்திலே முதல் இன்ஜினியர் அவன் தான்.
ஆ.
அவன் அவன் அந்த அடுத்த வர்ற சந்ததியெல்லாம் இன்னும் கொஞ்சம் மேலெடுத்து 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 கொண்டு போவான்.
மேல எடுத்து.
அப்படின்றதுக்காக கல்வி உதவிகள் மேற்கொண்டிருக்கும். அகத்தியர் ஆன்மீக சங்கம்ன்ற பேர்ல ஜோதிப்படத்து சார்பில் கல்வி உதவிகள் மேற் மேற்கொண்டிருக்கும். அப்போ நீ செய்யற உதவிகள் ஒருத்தனுடைய அடிப்படை ஆதாரத்தை உறுதி செய்யும் பொழுது, உறுதி செய்யப்படுத்தும் பொழுது அதன் மூலியமா அவன் கர்ம வினையை தீர்க்கலாம்.
தீக்கலாம்.
ஏதோ கொடுக்கணும், நீ ஒரு வேளை சாப்பாடு கொடுத்து அவன் ஏற்கனவே வீட்டுல சாப்பிட்டு வந்தாலும் ஏதோ நல்லா இருக்குமோன்னு கொஞ்சம் வாங்கி, நல்லா இருந்தா சாப்பிட்டு, நல்லா இல்லைன்னா குப்பை தொட்டில போட்டு, எல்லாரும் கோயிலே போடுறாங்களே குப்பை தொட்டியில, கோயில் பிரசாதத்தையே போடுறாங்க, நல்லா இருந்தா தான் சாப்பிடுவாங்க.
ம். நல்லா ஆமா.
நல்லா இல்லையே கோயில் பிரசாதத்தை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடலாமேன்றது கிடையாது, குப்பை தொட்டில போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி சாப்பிட்டு அதுதான் அன்னதானம் நாம நினைச்சு, நான் செஞ்ச கர்மம் எல்லாம் தீர்ந்துருச்சுன்னு நாம நினைச்சு அப்படிலாம் கிடையாது.
ம். ம்.
புரியுது? அப்படி நீ அன்னதானம் பண்ணி கர்ம வினையை தீர்க்கணும் அப்படின்னா பசியால வாடிட்டு இருக்கவங்களை தேடி கண்டுபிடிக்கணும்.
ம். உண்மையாலுமே அந்த உணவுக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்கள தேடணும்.
அவன் ஏங்கிட்டு இருக்கவங்களை தே தேடிட்டு இருக்கவங்களை கண்டுபிடிக்கணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ம்.
சும்மா போய் கடையை போட்டு வர ரோட்ல போறவங்க எல்லாம் எல்லாம் நிம்மதியா சாப்பிட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தேடி தேடி இந்தாங்க வச்சுக்கோங்க, அன்னதானம் பண்ண அன்னதானம் பண்ண அப்படி கிடையாது. அப்படிலாம் தீராது.
ம்.
அவன் மனசு குளிரணும்.
ம்.
கோயில கூட்டுறாங்க பெருக்குறாங்க பாருங்க, அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். கூட்டுறீங்க, நீங்க கூட்டுறீங்களா, பெருக்கிறீங்க, க்ளீன் பண்றீங்களா?
ம்.
ஆமாங்க. எவ்வளோ மாசம்லாம்? மூணாயிரத்தி ஐநூறுபாங்க அறநிலையத்துறை கொடுக்குது. இந்தாங்க ஒரு ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க, இந்தாங்க ஒரு நூறுரூபா வச்சுக்கோங்க. அவங்க மனசை குளிர்விக்கணும்.
ம். ம்.
சாமிக்கு சேவை செய்யறவங்க, புரியுதா?
ம். ஆமா.
அவனுக்கே அடியனா இருக்கிறவங்க, அவங்களுக்கு நீங்க அடியனா இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு அவங்களுக்கு ஐம்பது நூறு கொடுத்து மணிக்கு வைக்கணும். நீங்க என்ன பண்றீங்க? கோயிலுக்கு காலைல வரேன், நான் கடை நடத்துறேன், நான் தான் பூஜை பண்றேன், எல்லாம் பண்ணி முடிக்கிறேன். கவர்மெண்ட்ல ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வருது, ரெண்டாயிரம் ஆயிரு பூஜை பண்ற ஐயரை சொல்றேன், பூசாரிகளை சொல்றேன், அவ்வளவுதான் கொடுக்குறாங்க.
ம். ஆமா.
அப்படியா, இந்தாங்க ஒரு நூறு ரூபாய் வச்சுக்கோங்க, நீங்க அத்தட்டில் காசை போட்டு அவங்கள மனம் குளிர் வைக்கணும்.
ம்.
இது மூலியமாலாம் நீங்க வந்து கர்மத்தை தவிர்க்கலாமே வழிய, சும்மாவே தான தர்மங்கள் என்ற பேர்ல பொய்யான தான தர்மங்கள், உங்களை நீங்க ஏமாத்திக்கிற தான தர்மங்கள்ல ஒருபோதும் கர்ம வினையை தீர்த்துக்க முடியாது. சரிங்க, அடுத்ததும் வரேங்க. நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன், நானே அடுத்தவங்க தான தர்மம் வாங்குற மாதிரி தான் இருக்கிறேன்,
ம். ஆமா, இது ஒரு கேள்வி இருக்குது.
நானே தான தர்மம் வாங்கி தான் பொழப்பு நடத்துற மாதிரி இருக்கிறேன், நான் எந்த தான தர்மத்தை பண்றது?
ம்.
அப்புறம் எப்படி நான் இந்த கர்ம வினையை தீர்க்கிறது? அந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ உங்களுக்கும் வழி இருக்குது, யார் இல்லைன்னு சொன்னது? உங்களுக்கும் நீங்க சேவை செய்யுங்க.
ம். உடலால் சேவை செய்யறது அந்த.
ஆஹ் நீங்க சேவை செய்ய, உங்ககிட்ட பணம் இல்லை, உடல் வலிமை இருக்குல்ல,
ம். ம்.
உடலும் குன்றி இருக்குதுங்க, உடல் வலிமையே கிடையாது எனக்கு, நான் ஒரு கால் ஊனமா இருக்கிறேங்க, என்ன செய்ய முடியும்?
ம்.
பேச முடியும்ல, பேசுங்க, நாலு பேருக்கு சொல்லுங்க, உபதேசம் பண்ணுங்க.
ம். ம். ம்.
ராமாயணத்தை ஒருத்தருக்கு உபதேசம் பண்ணாலே ஏழு ஜென்ம பாவம் தீருன்றாங்களே.
ம்.
உபதேசம் பண்ணுங்க, கதைகள் சொல்லுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க, நல்லதையே கடைபிடிங்க, நல்லதே நடக்கும் அப்படின்றத தெளிவுபடுத்துங்க.
ம்.
இதன் மூலியமாலாம் கர்மாக்கள் தீருமே ஒழிய பணம் இருக்குன்ற காரணத்தினால ரோட்ல ஒரு கடையை போட்டு சாப்பாடு போடுறதுனால கர்ம வினை தீந்துராது.
ம்.
கர்ம வினைன்றது நீ என்ன செய்யறியோ அது உனக்கு வந்து சேர்றது தான் கர்ம வினை.
ம்.
நீ நல்லது செஞ்சா நல்வினை வந்து சேரும், கெட்டது செஞ்சா கெட்ட வினை வந்து சேரும்.
கெட்டது கெட்டது. ம். சரிங்க guruji. நன்றி guruji. அடுத்த கேள்வி.